எனது அருமையான அன்பர்கள் அனைவருக்கும் எமது அன்பார்ந்த வணக்கங்கள். கமெண்ட்ல ஒரு சகா கடல் பற்றி போடுங்க, எல்லா ரகசியமும் அதுக்குள்ளே தான் இருக்குது, ஆனால் பல பேர் பக்கத்தில் இருக்கிற கடலை விட்டுட்டு விண்வெளியில் எதையோ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் கடல். கடலோ மனிதனோ சிறிய மண் துகளோ இல்லை அந்தரத்தில் மிதக்கிற விண்கற்களோ எதுவாக இருந்தாலும் சரி, இவைகள் இருக்க முதலில் இடம் என்ற ஒன்று வேண்டும் இல்லையா? அதாவது உவர்ப்பு நீர் பரந்து விரிந்து கடலாக மாறுவதற்கும் ஒரு இடம் வேண்டும், மண் குவியல்கள் இருப்பதற்கும் ஒரு இடம் வேண்டும், அதே போல விண்கற்கள் விண்ணில் உலாவி வருவதற்கும் ஒரு இடம் வேண்டும். ஆக எந்த ஒரு நிகழ்வு நிகழ்வதற்கும் இடம் என்ற ஒன்று கட்டாயம் வேண்டும். ஸோ ஸ்பேஸ் இல்லைன்னா எதுவுமே இங்கே இல்லை இல்லையா? இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொல்லணும்னா, நாம் இப்போது ஒரு வகுப்பறையில் உட்கார்ந்துருக்குறோம்னு வைங்க. அப்போது நாம் உட்கார முதல்ல என்ன வேணும்? இது என்ன சகி கேள்வி? அமர்வதற்கு ஒரு நாற்காலி வேண்டும், அவ்வளவுதானே என்று நீங்கள் கூறுவதும் சரிதான். ஆனால் முதலில் அந்த வகுப்பறை என்ற ஒன்றை கட்ட வேண்டும் இல்லையா? அப்படி கட்டி முடித்த அறையில்தானே நாம் நாற்காலி போட்டு அமர்ந்து கொள்ள முடியும். அப்போது ஒரு வகுப்பறையை கட்டணும்னா முதல்ல இடம் என்ற ஒன்று வேண்டும் இல்லையா? இவ்வளவு ஏன், தினமும் நாம் எழுந்து நிற்க, நடக்க, உறங்க என அனைத்திற்கும் இடம் என்ற ஒன்று கட்டாயம் வேண்டும் தானே? அப்பொழுது இங்கே அனைத்திற்கும் பிரதானமாக உள்ளது எது? அந்த வெட்டவெளிதான். அப்போது கடலை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டாமா சகி? வெட்டவெளியை பற்றி ஆராய்ச்சி பண்ணாலே போதுமா? எல்லா ரகசியமும் அதுக்குள்ளே தான் இருக்கா சகி என்றால், ஆமாம், இந்த பிரபஞ்ச ரகசியம் அனைத்துமே அந்த வெட்டவெளியில்தான் உள்ளது. ஆனால் நீங்கள் எதையுமே வெளியில் தேட வேண்டாம். அதாவது கடலோ பெரிய மலைகளோ அல்லது வெட்டவெளியோ எதுவானாலும் சரி, எவற்றிலும் நீங்கள் எந்த உண்மைகளையும் தேடி அலைய வேண்டாம். அவரவர்கள் தங்களது அகத்தை உற்று நோக்கினாலே இவ்வுலகியலின் அனைத்து ரகசியங்களும் தம் அகத்திலேயே உணர முடியும். இதனைதான் சித்தர்கள் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் என்று கூறியுள்ளார்கள். அதாவது அண்டம் என்பது உலகம், பிண்டம் என்பது நமது உடல். ஆக இந்த உலகியலில் உள்ள அனைத்தும் நமது உடலிலும் உள்ளது என்று கூறியுள்ளார்கள் சித்தர் பெருமக்கள். இந்த உடம்புக்குள்ள உயிர் என்ற ஒன்று இருக்கும் வரையே அதற்கு மதிப்பு உண்டு. பெரியவர்கள் கூறுவார்கள், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று. ஆக எமது அன்பர்கள் அனைவரும் தங்களது உடம்பினில் உயிர் என்ற ஒப்பற்ற பிராணக்காற்று உள்ள போதே தமது சிரசில் குடிக்கொண்டிருக்கும் இறைவனை கண்டறிந்து அவனடி சேருங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பே சிவம்.